கோடி கோடியாக ரூபா வருதா? சம்பளம் கொடுக்கறது வாக்கு இல்லாமல் மாதம் மாதம் அலைஞ்சுக்கின்னு இருக்கிறோம். என்ன சாதிச்சிட்டோம்? நெம்புகோலை வைத்து இந்த உலகத்தை புரட்டி போட்டு விட்டோமா? ஊரில் இருக்கிறவங்க திட்டம் தான் செய்கிறான், நீ என்ன எல்லாரையும் விமர்சனம் பண்ணுற அப்படின்னு. So that is no point. அப்படி எப்படி இருந்தாலும் அலுவலகத்தை மூடி ஆகணும். அதனால் இந்த முடிவுக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த தாக்குதலை பற்றி மாலதி நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வண்டியில் வந்துட்டு இருந்தீங்க, நீங்கள் இருக்கும்போது தான் கல்லை விட்டு எரிஞ்சாங்க வண்டியில். என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை சொல்லுங்கள்.
சார் அதான் சார், காலையில் வந்து நான் கமிஷனர் கிட்ட சைன் பண்ணணும் அப்படின்றதுனால கிளம்பிட்டோம். ஸோ ஃபோன் வருது. ஆக்சுவலாக வந்து அதில் வீடியோவில் வந்தாங்க. இப்போ வீடை வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, வீடெல்லாம் ஒரே சாக்கடையாக ஊற்றி வச்சிருக்காங்க. முன்னாடி கதவு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பின்னாடி கதவு வழியாக உடச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு 3 பக்கெட்டில் வந்து இந்த மலம் கலந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ஊற்றிட்டு போயிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, துப்புரவு தொழிலாளர்களை நாங்கள் இழிவாக பேசிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி துப்புரவு தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்படுறாங்க அப்படின்னு தான் நாங்கள் பேசணும். அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக முதல்வரின் அதி உன்னதமான ஸ்கீம்னு ஒன்று உருவாக்கி இருக்காங்க. அந்த ஸ்கீமின் மூலமாக மலம் அள்ளி இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய வாரிசுகளை தேர்ந்தெடுத்து வண்டி கொடுக்குறாங்க. அந்த கழிவுநீர் வண்டி கொடுக்குறாங்க. அந்த கழிவுநீர் வண்டியை கொடுக்கும் போதே வந்து அதிகமான ஊழல் ஏற்படுது. அந்த கழிவுநீர் வண்டியை கொடுக்கறதுக்கான தகுதிகள் இருக்கும் இல்லையா, அந்த தகுதிகள் அப்படின்னு அரசு நிர்ணயிச்சிருக்கோம் இல்லையா, அந்த தகுதிகளின் அடிப்படையில் வண்டியை கொடுக்காம தகுதியே இல்லாம இருக்கிறவங்கள தேர்ந்தெடுத்து வண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமா துப்புரவு தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்படுறாங்க. இந்த அடிப்படையில தான் நாங்கள் பேசி இருந்தோம். ஆனா அது அவங்க வேணும்னே எங்க மேல சித்தரிச்சு துப்புரவு தொழிலாளர்களே எங்களுக்கு எதிராகவே வந்து பாத்தீங்கன்னா அவங்கள திசை திருப்பி வீட்டுல வந்து நாங்க அவங்கள தப்பா பேசிட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாய்லெட் எல்லாம் வீடு ஃபுல்லா ஊத்திட்டு போயிட்டாங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் சட்ட பாதுகாப்பு என்ன இருக்கு அப்படின்றத தான் தொடர்ந்து பேசிட்டு இருந்தோம். அரசு அதிகாரிகளுக்கான உச்சவரம்பு என்ன, அது மாதிரியான விஷயங்களை தான் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். இது வரைக்கும் நாங்கள் தவறாவே யாரை பத்தியுமே பேசினது கிடையாது. மக்களுக்கு அவங்களுக்கான சட்ட பாதுகாப்பு என்ன இருக்கு அது சென்று சேரணும்னு தான் பேசிட்டு இருந்தோமே தவிர யாரை பத்தியும் இது வரைக்கும் தவறான கண்ணோட்டத்துல நாங்க பேசினதே கிடையாது சார்.
இப்ப நீங்க வீட்ல இல்ல, வீட்ல இருந்தா உங்க மீதும் தாக்குதல் நடந்திருக்கும்.
அந்த டைம்ல ஆமா வந்து அப்போ சங்கர் சாரோட அம்மா கிட்ட கேட்டதே சங்கர் எங்க மாலதி எங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ வந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து மாப் வந்து மது அருந்திருந்தாங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ உள்ள வந்த இதுல அவங்க கேட்டுட்டு அவங்களெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கீங்களா, சங்கரையும் மாலதியும் ஒளிச்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு தான் அவங்க அம்மா கிட்ட கேட்டிருக்காங்க. இல்ல வந்து நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்களே பின் கதவை உடச்சிட்டு வந்து பாத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மாவையும் வயலண்டா அப்படியே போயிருப்பாங்க போல இருக்கு. அதான் ஆக்சுவலா வந்து முதல்ல அவங்க உங்களை எதையுமே பண்ண மாட்டேன்னு சொன்னாலும் இவங்க வந்து சப்போர்ட்டா பேச ஆரம்பிக்கிறாங்களே, இல்லைங்க உங்களுக்கு எதுவும் தப்பா அவங்க உங்களை பத்தி பேசலன்னு ஆரம்பிக்கும் போது ஏய் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஒருவேளை நாங்க இருந்திருந்தாலோ இன்னும் கொஞ்சம் அந்த அவங்களுடைய மனநிலை லைட்டா மாறி இருந்தாலும் உள்ள இருக்கிறவங்களுக்கும் உயிருக்கு ஆபத்து இருக்கு, எங்களுக்கும் இருக்கு.
இதுக்கு முன்னாடியே உங்க கார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு தகவல் வந்து
அதான் சார், நாங்கள் வந்து காலையில கமிஷனர் ஆஃபீஸில் சைன் பண்ணணும் இல்லையா, அதனால ஒரு 10 மணிக்கு கரெக்டாக கிளம்பிட்டோம். வரும்போதே 2 பெரிய பெரிய வண்டிகளில் வந்து துப்புரவு தொழிலாளர்கள், ஏன்னா அந்த ரிஃப்ளெக்டர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, அதனால நாங்கள் உங்களை துப்புரவு தொழிலாளர்கள்னு அடையாளம் காண்றோம், இறங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ போகும்போதே ஒரு 2 பேர் கல்லை விட்டு எரிஞ்சாங்க. அப்போ நாங்கள் வண்டி மேலே எரிஞ்சாங்க.
உங்க வண்டி மேல
அப்போ நாங்கள் என்ன நினைச்சோம்னா வேற ஏதோ வேலைக்காக வந்திருக்காங்க, போகிற போக்கில் ஏதோ ஒன்று ஆயிருக்கு, அது என்னன்னா அப்படி ஆச்சு அப்படின்னு தெரியல, போயிட்டோம். போனதுக்கப்புறம் அப்படியே போய்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் வந்துருச்சு. உடனே வர முடியாது, காரணம் என்னன்னா சைன் பண்ணி ஆகணும், 10:30 மணிக்கு சைன் பண்ணணும்னு கோர்ட் எங்களுக்கு உத்தரவிட்டுருக்கு. அதனால போய் சைன் பண்ணிட்டு தான் இங்கே வந்தோம். அதுக்குள்ளே எல்லாமே இந்த மாதிரி நடந்து முடிஞ்சிருச்சு.
சார் சொல்லும்போது காவல்துறையினோட தூண்டுதல் அடிப்படையில் நடந்திருக்கு அப்படின்றாரு.
ஆமா, இப்ப காவல் இவ்வளோ பெரிய மாப் வந்திருக்காங்க சார். இப்போ இவங்களுக்கு வந்து உளவுத்துறைக்கு இதெல்லாம் தெரியலையா? இப்போ காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுத்திருந்தாலே இது நடந்திருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
காவல்துறை அதுக்கு பிறகு வந்தாங்களா? காவல்துறையினுடைய ஆக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு பாக்குறீங்க?
அதான் நாங்க உடனே 100க்கு கால் பண்ணிட்டோம் சார். அவங்க வரக்கூடிய டைம் அப்படிங்கிறது ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறம் வராங்கன்னு வைங்களேன், சரியா டைம் தெரியல, ஒரு 15 நிமிஷத்துல இருந்து ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள வராங்கன்னு வைங்களேன். அவ்வளவு பெரிய மாப்பை ஒரு 2 போலீஸால தடுத்து நிறுத்திட முடியாது இல்ல.
ரெண்டே பேர் தான் வந்தாங்க.
ரெண்டே பேர் தான் வந்தாங்க. அதனால நாங்க திரும்ப 200க்கு கால் பண்ணி சப்போர்ட் அதிகமா வேணும் அப்படின்லாம் கேட்டோம். அப்போ கூட திரும்ப இவங்க கிட்ட தான் கால் வந்து நாங்க வந்துட்டோம், நாங்க பார்த்துட்டு இருக்கோம், போனை வாங்கி அம்மா கிட்ட கொடுத்துட்டோம் இப்படின்ற மாதிரியான விவரங்களை தான் சொன்னாங்க.
இது தொடர்பா புகார் கொடுக்க போறீங்களா?
கண்டிப்பா புகார் கொடுத்து தானே சார் ஆகணும், ஏன்னா இவ்வளவு நடந்துருச்சு, புகார் கொடுத்து தான் ஆகணும். அப்ப அதுக்கு அவங்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரியல சார்.
இன்னைக்கு தடுத்துட்டீங்க, ஓகே. நாளைக்கு அட்டாக் நடந்துச்சுன்னா என்ன பண்றது?
இது கண்டிப்பா இது தொடரும் தான் எங்களுக்கு தோணுது. இது இதோட நிக்காது, தொடரும் தான் தோணுது. ஏன்னா சார், இப்போ இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய ஸ்கீம் இருக்கு இல்லையா, அதுல ஊழல் பண்றாங்க அப்படின்னு ஒருத்தர் நம்ம குறிப்பிட்டு பேசுறோம் இல்லையா, திரு செல்வ பெருந்தகை அவர் மிகப்பெரிய அதிகார பலத்தோட இருக்காரு, பண பலத்தோட இருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு எங்களை சாதாரணமா விட்டுருவாரு அப்படின்னு நான் நம்பல. தொடர்ந்து இது இந்த மாதிரியான எங்க மேல வந்து அச்சுறுத்தல்களும் இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புறேன்.
அரசுக்கு எதிராக தொடர்ச்சியா பேசுறதுனாலதான் இந்த மாதிரியான தாக்குதல் நடக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா அரசுக்கு எதிராக தொடர்ந்து பேசுறதுனாலதான் இது மாதிரி நடக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்படி தொடர்ச்சியான அச்சுறுத்தல் இருக்கு இல்லையா? இப்ப நீங்க காவல்துறை அதிகாரி கிட்ட வந்து பாதுகாப்பு கேட்கலாம்ல?
அதான் சார், இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து வழக்குகள் மேல போட்டு வழக்குகளை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது நம்ம பேசினாலே சம்மன் அனுப்புவாங்க, இதை மாதிரியான அலைக்கழிப்புகள் தான் இருந்தது. முதல் தடவையா தானே இந்த மாப் கல்ச்சரை கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டுல இந்த மாதிரியான வேலைகள் பண்றதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் தானே நடந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் இதை பத்தி சிந்திச்சு நம்ம ஒரு முடிவு எடுக்க முடியும்.
வீடியோவில் எந்த இடத்துல சார் ஒட்டு துப்புரவு தொழிலாளிகள் அத்தனை பேரும் குஷ்டு தூங்குறாங்கட்டு நான் எங்கே சார் சொல்லியிருக்கேன்? சொல்லலை. ஒன்று. இன்னொன்று, அந்த ஸ்கீம் பேரே பாப் அண்ட் மாம் ஸ்கீம். துப்புரவு தொழிலாளிகள் அத்தனை பேரும் குடித்து விட்டு வீட்டிற்கு பணம் தரவில்லை என்பதற்காக அந்த லோனையே பெண்கள் பேர்ல தான் சாங்ஷன் பண்ணோம். ஆம்பளை வேலை செஞ்சாலும் லோனு பெண்ணுக்கு தான், பேமெண்ட் பெண்ணுக்கு தான் போகும். அது ஸ்கீமே அப்படி. மலத்தாள்றாமா குடிக்காம எப்படி மல்லுவான் சாகலையே? இந்தியா பூரா இப்படிதான் அது. அதனால அரசும் அந்த ஸ்கீமையே பெண்ணுக்கு கொடுக்குது. அது போக ஊரு பூராக மதுக்கடைகளை திறந்து வைத்திருக்கக்கூடிய தமிழக அரசு குஷ்டு தூங்குறதுக்கு பெருமை பண்ணணும் சார், வருத்தப்படக்கூடாது என்று இதையும் சொன்னேன். அவர்களுக்கு தர்ம சங்கடம். அவங்க கமிஷனர் திட்டுறேன், சிஎம் திட்டுறேன், பதிவு செய்து கொண்டார்கள். வேறு வழியில் வீடியோ ஆன் போட்டது அவங்க தானே, நான் பேசத்தான் செய்வேன்.